ஊதாரி மகன் போல மிகவும் தவறான பாதையில் வாழ்வை வாழ்ந்த ஒரு இளைஞன் அவன் அறிவு தெளிந்து தன்னுடைய வீட்டிற்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். அந்த கடிதத்தில் அவர் கூறியது, நான் என்னுடைய தவறுகளை எல்லாம் உணர்ந்திருக்கிறேன், இப்பொழுது நான் வீட்டிற்கு வருகிறேன். என்னை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, எதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் அந்த அளவிற்கு நான் நல்லவனாக வாழ்ந்ததில்லை, நம்முடைய குடும்ப பெயரை பாதுகாத்ததில்லை, நம்ம குடும்பத்திற்கு பங்கம் விளைவிப்பவனாக நான் இருந்திருக்கிறேன். ஆக நான் திரும்பி வருகிறேன். வீட்டு பக்கம் வருகின்ற பொழுது என்னை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் ஒரு வெள்ளை கொடியை வீட்டின் முன்பாக நட்டு வையுங்கள். அந்த வெள்ளை கொடி இருந்தால் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்வதாக நான் நம்பி வருகின்றேன். அந்த வெள்ளை கொடி இல்லை என்றால் காணாமற் போனவன் காணாமற் போனதாகவே இருக்கட்டும் என்று நான் போய்விடுகிறேன் என்று எழுதியிருந்தான். அந்த இளைஞனும் ஒரு ரயிலிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றான். அவருக்குள் ஒரே ஒரு பதட்டம். என்ன பதட்டம் என்றால், என்னுடைய தந்தை என்னை ஏற்றுக்கொள்வாரா? என்னுடைய தந்தை என்னை என்னுடைய தவறுகளை எல்லாம் மன்னிப்பாரா? அந்த வெள்ளை கொடி இருக்குமா என்ற ஒரு மிகுந்த ஒரு பதட்டத்துடன் ஒரு வருத்தத்துடன் பயணம் செய்கின்றார். வீடு நெருங்க நெருங்க மீண்டும் அதிகமாக அவனுடைய உள்ளம் குமுறல். நிச்சயமாக ஒரு மனிதன் தன்னுடைய தவறை உணர்ந்து தன்னுடைய வீட்டை தன்னுடைய பெற்றோரை நோக்கி சென்று கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்ற ஒரு கலக்கம் நிச்சயமாக அவனுக்குள் மிகவும் அதிகமாக இருந்திருக்கின்றது. ஆக வீட்டு பக்கம் வருகின்ற பொழுது அவனுடைய ஆச்சரியம், ஒரு கொடி அல்ல, மாறாக அக்கம் பக்கம் சுற்றி வீட்டை சுற்றி முழுவதிலும் வெள்ளை கொடிகளாகவே பறந்தது. அப்பொழுது அவன் நினைக்கிறான், இப்படி கூட இருப்பார்களா? இப்படி கூட நான் இத்தனை தவறுகளை செய்தேனே, என்னை ஏற்றுக்கொள்ள இப்படி ஆவலாக இருக்கின்றார்களே, இவர்களுக்கு எதிராகவா நான் பாவம் செய்தேன்? இவர்களுடைய மனதையா நான் புண்படுத்தினேன்? இவர்களுடைய பேச்சை கேட்காமலா நான் நடந்தேன் என்று தன்னுடைய வேதனையை தானே உணர்ந்தவனாக அந்த ரயிலை விட்டு இறங்கி தன்னுடைய தந்தையை நோக்கி கட்டி அணைத்து முத்தமிட்டு முழு மனதோடு அந்த தந்தையிடம் மன்னிப்பை கேட்கின்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுகின்ற நற்செய்தியும் இதுதான். இந்த ஊதாரி மைந்தனுடைய உவமை, இந்த உவமை நாம் அதிகமான முறை கேட்டிருப்போம். நம் ஒவ்வொருவருக்கும் மிகவும் தெரிந்த ஒன்றாக இருக்கும். ஏனென்றால் இந்த உவமை ஒரு நற்செய்திக்குள் நற்செய்தியாக, எந்த ஒரு நற்செய்தியாலும் ஈடுபட முடியாத அளவுக்கு ஒரு நற்செய்திக்குள் நற்செய்தியாக கடவுளுடைய மாபெரும் இரக்கத்தை, கடவுளுடைய மன்னிப்பை, கடவுளுடைய முழு அன்பை, அந்த உண்மையான அன்பை முழுமையாக நமக்கு தரக்கூடிய ஒரு நற்செய்தியாக இருக்கின்றது. ஆக அந்த மன்னிப்பை பெற்றவர்களாக நாம் இன்று இன்றைய ஞாயிற்றுக்கிழமை ஒரு மகிழ்ச்சியாக, ஒரு அக்களிப்பின் ஞாயிறாக கொண்டாட நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுக்கின்றது. மகிழ்ச்சியினாலே இன்று ஒரு மாற்றம், நம்முடைய பழைய நிலையிலிருந்து நிலையிலிருந்து ஒரு மகிழ்ச்சி பெற்ற ஒரு வாழ்வு, ஒரு மாற்றத்தினை நாம் பார்க்கின்றோம். அதில் தான் அதனால தான் உடையும் மாற்றமாக இருக்குது. நீங்கள் வந்து வெள்ளை கலரில் பார்த்துருப்பீங்க, ஃபா ஃபாதர்ஸ் போட்டிருக்கிறது, பச்சை கலரில் பார்த்துருப்பீங்க, ஊதா கலரில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு பிங்க்கு, பேபி பிங்காக இருக்கலாம், எந்த பிங்காகவும் இருக்கலாம், அது வந்து ஒரு அட்ராக்ஷன். பார்த்தோன்னே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஓ, பிங்க் கலரை பார்த்தோன்னே ஒரு ஆனந்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஞாயிற்றுக்கிழமையை இன்றைய நாள் நமக்கு தந்து மகிழ்ச்சியாக இருக்க அழைப்பு விடுக்கிற இந்த மகிழ்ச்சியின் வழியாக உன்னில் இருக்கிற, உங்களில் இருக்கிற துயரத்தை அகற்றிவிட அகற்றிவிடவிருக்கின்றார் இயேசு. உங்களில் இருக்கின்ற பாவ கரைகளை கழுவ இருக்கின்றார். உங்களில் இருக்கின்ற அத்தனை அழுத்தங்களை, மனவேதனைகளையும் களைய இருக்கின்றார் நம் இறைவன். ஆக அந்த வாக்குறுதி தந்த இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய வாழ்வினை, ஒரு மறு வாழ்வினை கொடுப்பதற்காக இன்று நம்மை அழைக்கின்றார். இன்று நாம் வாசித்த அந்த நற்செய்தி வாசகத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு மறு ஜென்மம் வருகிறது அந்த இளைய மகனுக்கு. ஒரு தன்னுடைய தவறை முழுமையாக உணர்ந்து தந்தையிடம் நான் போவேன் என்று சொல்கிறார். வேற எங்கேயும் போகல, எல்லா நிலையிலையும் வாழ்ந்த பிறகு தன்னுடைய முழு முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை ஊதாரித்தனமாக செலவிட்டு விட்டு கடைசியில் இறுதியாக என் தந்தையிடம் போவேன் என்ற ஒரு எண்ணம் அவனிடத்திலே வருகின்ற பொழுதே அவன் திருந்து விட்டான். அவன் தன்னுடைய வாழ்வை உணர்ந்து விட்டான். வாழ்க்கையை நான் என்ன என்பதனை அவன் நிறைவாக உணர்ந்து விட்டான். ஆக அந்த எந்த ஒரு அந்தஸ்தை இழந்தானோ, என்னுடைய தந்தையிடம் போவேன், வேலையாட்களுள் ஒருவனாக என்னை பார்த்து கொள்ளும் என்பேன். ஆனால் அந்த தந்தை இரக்கமுள்ளவர், கனிவுடையவர். எந்த அந்தஸ்தை இழந்தானோ அதை முழுமையாக பெற்றுக்கொள்கின்றார். எந்த அங்கீகாரத்தை அவன் இழந்தானோ அவனுடைய குடும்பத்திலே ஒரு அங்கீகாரத்தினை பெறுகின்றார். இதுதான் நம்முடைய விண்ணக தந்தையும்.
காத்து கொண்டிருக்கின்றார். காத்து கொண்டிருப்பது ஒரு விபத்து அல்ல. இன்று நாம் ஒரு மன அழுத்தத்தோடோ அல்லது பிரச்சனைகளோடோ நாம் இருக்கின்றோம். நாளை நாம் சமரசம் செய்து கொள்கின்றோம். ஓகே வா, நம்ம தானே, நம்மளுக்குள்ள தானே சண்டை, அப்படி வா என்று அழைப்பது போல் அல்ல. மாறாக எந்த கணம் அந்த இளைய மகன் தன்னுடைய வீட்டை விட்டு சென்றானோ அந்த நேரத்திலிருந்து தூரமாக வந்து கொண்டிருக்கிற அந்த நொடி பொழுது வரையிலும் தன்னுடைய அந்த தந்தை காத்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய மகன் எப்பொழுது வருவான், தன்னுடைய மகன் என்னை எப்பொழுது தேடி வருவான் என்று. அதே போல நம்முடைய விண்ணக தந்தையும், நாம் பாவ நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், ஆனால் காத்திருக்கின்றார். எப்பொழுது என்னுடைய மகள், என்னுடைய மகன் திரும்பி வருவான், என்னை தேடி வருவான் என்று. ஆக இந்த நாட்களிலே நாம் பலவிதமான பக்தி முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். தியானங்கள், திருப்பயணங்கள், நேற்று சென்ற பாத யாத்திரை, இப்படி பல பக்தி முயற்சிகளை ஏற்படுத்துகின்றோம். இதன் வழியாக நம் ஆண்டவர் உண்மையாகவே நம்மிடம் பேசுகின்றார். இறை வார்த்தையின் வழியாக பேசுகின்றார், இறை வழிபாட்டின் வழியாக பேசுகின்றார், பாடல்கள், இறை வழிபாட்டில் உள்ள பாடல்களின் வழியாக பேசுகின்றார். தனிப்பட்ட விதத்திலே அமைதியின் நிலையிலே நம் ஒவ்வொருவரிடமும் பேசுகின்றார். ஆக இப்படி பேசுகின்ற கடவுள் நம்முடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றார். ஒவ்வொருவருடைய வாழ்வும் மாற வேண்டும், ஒவ்வொருடைய வாழ்வும் மாற்றம் பெற்று இறைவனை நோக்கிய பயணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நமக்கு மாற்றத்தினை அளிப்பதற்காக ஒவ்வொரு நிலைகளிலும் நம்மிடம் பேசுகின்றார். ஆகவே நம்மிடம் பேசிய இந்த கடவுள் இரண்டு நிலைகளிலே நம்மை வாழ அழைக்கின்றார். முதலாவதாக கடந்து வருகின்றவர்களாக நாம் எதிலும் தங்கிவிடக்கூடாது. நான் பாவம் செய்துவிட்டேனே என்ற அந்த நிலையிலே நாம் தங்கிவிடக்கூடாது. அதை கடந்து வருவதற்கான அழைப்பு. காட்டாற்று வெள்ளம் அடித்து செல்வதைப் போல நம்முடைய பாவங்கள் கழுவி போய்விடும். நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் இறைவன் எடுத்து விடுவார் என்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு தருகின்றார். ஆக அதிலிருந்து நாம் கடந்து வருவர்களாக, ஊதாரி மகன் எப்படி அந்த வாழ்க்கையை கடந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை தேர்ந்து கொள்ள அவனுடைய எண்ணம் சென்றதோ, அதை போல நாமும் நம்முடைய அந்த பாவ நிலையில் இருக்கின்ற வாழ்வை கடந்து தந்தையிடம் போவேன் என்று எழுந்து நிற்க வேண்டும். எழுந்து நின்று தந்தையிடம் சென்று அந்த மன்னிப்பினை நாம் பெற்றுக்கொள்கின்ற பொழுது நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். நம்முடைய வாழ்வு ஊதாரித்தனத்தை போல இருந்திருக்கலாம், ஆனால் நமக்கு பல வாய்ப்புகளை தருகின்றார். நாம் நல்ல ஒரு வழியிலே நடக்க வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பினை தருகின்றார். அதைத்தான் நம்முடைய விண்ணக தந்தை எழுந்து ந எழுந்து வா, தங்கிவிடாதே. எழுந்து வருவது மட்டுமல்ல, என்னுடைய வார்த்தைகளை கேட்டு என்னுடைய வழியிலே நடந்து அந்த அன்பை பிறரோடு பகிர்ந்து கொண்டு பிரதிபலிக்கின்றவர்களாக வாழ்வதற்கான ஒரு அழைப்பு. நம்முடைய வாழ்வு ஒரு சில நேரங்களிலே ஒரு கண்ணாடி பாத்திரத்தை போல.
கண்ணாடி பாத்திரம் ஒரு சில நேரத்திலே தவறுதலாக விழுந்து உடைந்து விடும். அதே போல நாமும் நல்லவர்களாக இருப்போம், நல்ல செயல்களை செய்வோம். ஆனால் ஒரு சில நேரத்திலே தவறி பாவத்திலே விழச் செய்கின்றது. ஆக அந்த பாவத்திலே விழச் செய்கின்ற பொழுது அங்கேயே நின்று விடாதே. அந்த பாவத்தை கடந்த ஒரு வாழ்வு உண்டு என்பதனை நாம் நினைக்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்வு ஒரு ஆசீர்வாதம் பெற்ற வாழ்வாக, கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வாக, கடவுளுடைய செயல்களை தொடர்ந்து செய்யக்கூடிய அந்த அருளையும் ஆற்றலையும் இறைவன் நமக்கு தருவார். இதைத்தான் இந்த இரண்டாவது வாசகத்திலும் அந்த பாவ நிலையை விட்டு நாம் வருகின்ற பொழுது நமக்கு புதிய வாழ்வு, பழைய நிலையை விட்டுவிட்டு புது பிறப்படைய நம்மை அழைக்கின்றார். ஆக ஒப்புரவாகுங்கள். புது பிறப்பு நாம் அந்த ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக கிடைக்கின்றது. அந்த ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக நம்முடைய உள்ளத்திற்கு மருந்தாக, காயங்களுக்கு மருந்தாக, நம்முடைய பலவீனத்திற்கு மருந்தா பாலமாக நாம் ஒரு நல் மனவேதனையோடு இருக்கின்ற பொழுது அந்த ஒப்புரவு அருட்சாதனம் நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு வேதனையை எடுத்து ஒரு சுமூகமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு வழியை நமக்கு அமைத்து தருகிறது. ஆக இந்த இரண்டாவது வாசகத்தை சொன்னதைப் போல ஒப்புரவாகுங்கள், கடவுளோடு ஒப்புரவாகுங்கள், உங்களுடைய பாவத்தை எல்லாம் கடவுளிடம் ஒப்புவிங்கள், நிச்சயமாக கடவுள் பார்த்து கொள்வார். ஆக இந்த ஒப்புரவின் வழியாக நாம் மறு பிறப்பினை அடைகின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே அந்த மக்கள் எப்படிப்பட்ட ஒரு பயணத்தினை மேற்கொண்டார்கள். முதல்ல இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலே ஒரு அடிமை நிலையிலே வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த அடிமை நிலையிலிருந்து வாழ்கின்ற பொழுது சோதனைகள், பாலைவனத்திலே சோதிக்கும் ஒரு நிலையிலிருந்து கடந்து வந்தார்கள். சோதனை எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. ஆனால் அந்த சோதனையிலிருந்து அந்த மக்கள் கடந்து வந்தார்கள். கடந்து வந்ததன் காரணமாக பாலும் தேனும் பொழியும் வாக்களிக்கப்பட்ட நாட்டிலே ஆண்டவர் அவர்களை கொண்டு வந்து ஆசீர்வதிக்கின்றார். ஆக நம்முடைய வாழ்வும் இப்படித்தான். நாம் பாவ அடிமை நிலையிலே வாழ்ந்திருப்போம். ஆனால் அந்த பாவ நிலையில வாழ்ந்து சோதனை, பலவிதமான சோதனைகளுக்கு உட்பட்டிருப்போம். அந்த சோதனைகளில் கடந்து ஒரு வெற்றி உண்டு, ஒரு ஆசீர்வாதம் உண்டு, கடவுளுடைய இரக்கம் உண்டு, கடவுளுடைய மன்னிப்பு உண்டு. எப்படி இந்த இளைய மகனுக்கு கடவுள் அந்த அன்பை முழுமையாக கொடுத்தாரோ, கடவுளுடைய அன்பு ஒரு உண்மையான அன்பு, ஒரு பரிசுத்தமான அன்பு. எந்த ஒரு அன்பாலும் ஈடு இணையை கொடுக்க முடியாத அளவுக்கு நம் ஒவ்வொருவரையும் அபரிவிதமாக அன்பு செய்கின்றார். நம்முடைய பாவத்திற்கு ஒரு கழுவாயாக இறைவன் இறந்தார். ஆனால் நாம் மீட்படைவதற்காக, நம்முடைய பாவ நிலையிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கான ஒரு அழைப்பினை நம் ஒவ்வொருவருக்கும் தந்து நம்மை அந்த இளைய மகனைப் போல எழுந்து வந்து இறைவனை பின்பற்றக்கூடிய அந்த ஆசிரை கொடுக்கின்றார். அந்த இறைவனுடைய அழைப்பினை நாம் ஒவ்வொருவரும் ஏற்றவர்களாக இந்த மகிழ்ச்சி ஞாயிறு அதன் வழியாக நாமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய பங்கும் நம்முடைய நாமோடு சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக, கடவுளுடைய அன்பை சுவைத்தவர்களாக வாழ்கின்ற ஒரு வரத்தினை தொடர்ந்து பெற வேண்டி இத்திருப்பலியிலே மன்றாடுவோம். இறைவனுடைய ஆசிரை நிறைவாக பெற வேண்டி ஜெபிப்போம்.